Hi friends, welcome to our Ravan Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜனவரி மந்த்லேருந்து நவம்பர் மந்த் வரைக்கும் கேட்ட கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ண போகிறோம். பிரித்து எழுதுக எப்படிலாம் ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லேயும் மினிமம் ஒரு பிரித்து எழுதுக ஒரு சேர்த்துக ரெண்டு கொஷின் வந்து கன்ஃபார்ம் கேட்குறாங்க. அப்போ ரெண்டு மார்க் நமக்கு இதிலிருந்து வந்துடுது. அப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப முக்கியம். தமிழில் நம்ம எடுக்கிற மார்க் தான் நம்மளோட ஸ்கோரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். தமிழ் மேக்ஸில் வந்து நம்ம ஸ்க்ரோ ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு இது. இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் அதில் தான் நம்ம தப்பு பண்ணுவோம். இது ரெண்டு மார்க் கன்ஃபார்ம் கேட்குறாங்க. அது ஓ என்னென்ன கொஷின் எப் எப்படி எப்படி கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படின்றத பார்க்கலாம். இனிமை கூட்டல் உயிர், இது எப்படி இதோட எப்படி புணர்ந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஈறுபோதல் விதிப்படி என்னாகும்? மை வந்து கெட்டிடும். இனி கூட்டல் உயிர், அப்போது உட உயிர்வாரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் விதிப்படி என்னாகும்? நீன்றது இன்னு கூட்டல் இ அப்படின்னு பிரியுமா? அப்போ இது வந்து க இன் வந்து போயிடுமா? அடுத்து என்ன பண்ணுவோம்? இன் கூட்டல் உயிர் அப்படின்னு நமக்கு இருக்கும். இது என்ன பண்ணுவோம்? இன்னுன்றது இருக்குல்ல, அந்த இன் என்னாகும்? தன்னு தன்னுற்று இரட்டித்தல் அப்படின்ற தனிக்குறில் முன் ஒற்று இரட்டிக்கும் அப்படின்ற ஒரு விதி இருக்குது. நம்ம என் நம்ம ஆல்ரெடி புணர்ச்சி விதிகள் பற்றி பார்த்துருப்போம், புணர்ச்சியை பற்றி பார்த்துருப்போம். அந்த வீடியோ வந்து இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது எப்படி புணர்ந்தது அப்படின்றது டீட்டெயிலாக இருக்கும். அப்போ இன்னு பக்கத்தில் கூட்டல் இன்னொரு இன் வந்து சேருமா? அப்போது இந்த இன்னும் இந்த ஊ என்னாகும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்போ விதிப்படி இன்னு கூட்டல் உ நு அப்படின்னு வருமா? அப்போது நமக்கான பதில் என்ன வரும்? இன்னுயிர். அப்போ இதுக்கான ஆன்சர் சி. அடுத்து படிப்பறிவு, இது எப்படி புணர்ந்தது அப்படின்றத பார்க்கலாமா? படிப்பு கூட்டல் அறிவு, இதுதான் வந்து படிப்பறிவுன்னு புணர்ந்திருக்கும். ஏன்னா இந்த இதில் இருக்க பூன்றது என்ன ஆகும்? இப்பு கூட்டல் உ அப்படின்னு இருக்கும். உயிர்வாரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் விதிப்படி என்ன ஆகும்? ஊ வந்து போயிடும், இப்பு மட்டும் இருக்குமா? இந்த இப்பு கூட்டல் ஆ, இப்பு கூட்டல் இந்த இடத்துல ஆ இருக்கா? வருமொழியில ஆ இருக்கு. இப்பு கூட்டல் ஆ பா, அதுதான் படிப்பறிவு அப்படின்றது புண புணர்ந்திருக்கும். இதுக்கான ஆன்சர் பாம்பே. அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்க? சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க. அடுத்து ஒரு கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க, நீள் கூட்டல் உழைப்பு, இது எப்படி புணர்ந்தது அப்படின்னா டேரெக்டாகவே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்போ விதிப்படி டேரெக்டாக இல்லு கூட்டல் ஊ லு நீளுழைப்பு அப்படின்னு டேரெக்டாக புணர்ந்துச்சு. அடுத்த கொஷின் பார்க்கலாம். பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. இடமெல்லாம், இது எப்படி புணர்ந்தது? இடம் கூட்டல் எல்லாம் இடமெல்லாம். ஏன்னா இம்மு கூட்டல் ஏ மே, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்போ விதிப்படி டைரக்டாக புணர்ந்துச்சு. அடுத்த கொஷின் பாருங்க, வெண்குடை அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இது எப்படி புணர்ந்திருக்கும்? வெண் ப்ளஸ் குடை, வெம்மை கூட்டல் உடை அப்படிலாம் கிடையாது, வெண்மை கூட்டல் குடை தான் வெண்குடை அப்படின்னு புணர்ந்திருக்கும். ஏன்னா ஈர்போதல் விதிப்படி மை விகுதி கெட்டுடும். மற்ற இருக்கிறது எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே கு அப்படின்ற எழுத்து நமக்கு உயிர் எழுத்து இல்லை. அதனால நான் இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்போ விதிப்படியோ வேற எந்த இயல்புப்படியோ நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால வெண் கூட்டல் குடை, அதாவது வெண்மை கூட்டல் குடை வெண்குடை அப்படின்னு டைரக்டாக வந்துடும். அடுத்து இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட கொஷின். அடுத்த கொஷின் பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், இது ஒரு எக்ஸாம்பிள் எப்படி கேட்டிருக்காங்க. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, இதை வந்து பிரித்து எழுதணுமா? எப்படி எழுதணும்? கண்டெடுக்கப்பட்டு உள்ளன. இதை நீங்கள் ரெண்டு தடவை மூணு தடவை படிச்சு பாருங்களேன். கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு எடுக்கப்பட்டு உள்ளன அப்படின்றது தெளிவாக உங்களுக்கே புரிஞ்சிரும். இதை வந்து நீங்கள் உச்சரித்து பார்த்தே நீங்கள் எழுதலாம். அப்படி இல்லையா, இது ரெண்டுத்தையும் வந்து புணரும்போது டூ, அது என்ன பண்ணலாம்? இட்டு கூட்டல் உ அப்படின்னு பிரிக்கலாமா? இந்த ஊ வந்து உயிர்வாரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் விதிப்படி ஊன்றது மறைஞ்சிரும். இங்கே இட்டு மட்டும் இருக்குமா? கூட்டல் எடுக்கப்பட்டதில் ஃபஸ்ட்டு எடுத்து என்ன ஏன்னு இருக்கும். அப்போ இட்டு கூட்டல் ஏ டே அப்படின்னு கண்டெடு, அந்த டே அப்படி வந்துடுச்சா? இந்த இடத்துல இந்த இடம் டே அப்படி வந்துச்சா? பட்டுள்ள ந, பட்டு உள்ளன. அப்போது இந்த பட்டுள்ள எடுக்கப்பட்டு உள்ளனன்றதுல டூவில் என்ன ஆகும்? இட்டு கூட்டல் உ டூ. இந்த இடத்துல இட்டு கூட்டல் உ டூ அப்படின்னு வருமா? உயிர்வாரி நுக்குரல் மெய் விட்டு ஓடும் விதிப்படி அந்த ஊ போயிடும். இந்த இடத்துல இன்னொரு இந்த இடத்துல உள்ளனன்றதுல ஊன்றதற்கா இந்த இட்டும் இந்த ஊ சேரும்போது டூ தெரியும் அப்படின்ற டூ. அதனால தான் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இது ரெ நார்மலாக நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுத பொறுத்த வரைக்கும் உயிர்வாரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்போ, இந்த ரெண்டு விதியப்படி தான் நமக்கு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அப்படி கேட்குறாங்க அப்படின்றது நமக்கு நார்மலாக இந்த நாலு கொஷினை பார்த்தோன்னே தெரியுதான். அடுத்த கொஷின் பார்க்கலாம். அடுத்த பேப் எப்படி கேட்டிருக்காங்க? பாகற்காய். இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க. இது எப்படி பிரித்து எழுதணும் ஒரு இதில் கொடுத்துருப்பாங்க. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாம். அடுத்த கொஷின் பேப்பரில் என்ன கொடுத்துருக்காங்க? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னொரு கொஷின் பேப்பரில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நிலமடந்தை கெழுலொழுகும், நிலம் மடந்தை கெழுலொழுகும் அப்படின்றத ரெண்டு மூணு முறை உச்சரித்து பாருங்கள். அது வந்து தனித்தனியாகவே நமக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு ஃபுல் சென்டென்ஸ் கொடுத்தாங்கன்னா அது டைரெக்டாகவே நமக்கு ஈஸியாக நிலம் மடந்தை கெழிலொழுகும், நிலம் மடந்தை, நிலமடந்தை நிலமடந்தை கெழில் எழில் ஒழுகும் அப்படின்றது டைரக்டாக வந்து நம்ம உச்சரித்து பார்த்தாவே தெரிஞ்சிடும். அடுத்த கொஷின் பார்க்கலாம். அடுத்து மரம் கூட்டல் வேர், இதை வந்து எப்படி புணரும்? இம்ன்றது மகரமை, இது வந்து இதுவும் ஒரு ஒரு புணர்ச்சி விதிப்படி இம் மூணு விதமாக இந்த இம்முன்ற எழுத்து வர்றது மூணு விதமாக. ஒன்று அது கெட்டு போயிடும், இல்லை இன்னொன்று திரியும், இல்லைன்னா இன்னொன்று என்ன ஆகும்னா அந்த இடம் வந்து வேற எழுத்தாக மாறும். இந்த மாதிரி மூன்று விதிகள் படி புணரும். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு இம்முன்றது மறைஞ்சி மரவேர் அப்படின்றது டைரக்டாக புணர்ந்திருக்கும். இதுக்கான பதில் புணர்ச்சி விதிகளில் நம்ம தெளிவாக அதை பற்றி டீட்டெயிலாக நடத்தியிருப்போம். சரி, அடுத்த கொஷின் பார்க்கலாம். நாட்டுப்புறம் கூட்டல் பாடல், இது எப்படி புணர்ந்தது அப்படின்னா இம்முன்ற இது வந்திருக்கான். இப்போது இந்த இடத்துல இம்முன்ற அந்த மகரமை புணர்ச்சி இந்த இடத்துல வந்திருக்கும். மகரமை புணர்ச்சி படி இம்முன்றது கெட்டு அதோட இங்க இருக்க வருமொழியில இருக்க பா அப்படின்னு இருக்கான், அதோட இணை எழுத்த, அதாவது அதோட மெய் எழுத்தான இப்புன்ற எழுத்து நாட்டுப்புற பாடல் அப்படின்றது. மூன்று விதிகள் இருக்கு. இம்மு ஒன்று கெட்டுடும், இல்லைன்னா ஒன்று வந்து அதோட இணை எழுத்து இணை எழுத்தா தெரியும், இல்லையா அதோட ஒற்றை எழுத்தாவே வருமொழியில இருக்க அதோட ஒற்றை எழுத்தே அதுக்கு வரும். இந்த மாதிரி மூணு விதிகள் படி இம்முன்ற எழுத்து போகிற இடத்துல இம்மு ஒன்று தூக்குறோம், இல்லைன்னா மாத்துறோம், அதோட இணை எழுத்தா மாத்திரம், இல்லை வருமொழியோட முதல் எழுத்து இப்போ வந்து அதாவது இப்போ இல்லை அது ஒரு வருமொழியோட முதல் எழுத்தோட பா அப்படின்னா இப்போ வரும், இக்குனா கானா இக்கு, அந்த மாதிரி மூன்று விதிகள் இருக்கு. அடுத்து அடுத்த கொஸ்டின் பேப்பரில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். மூச்சடக்கி, இது எப்படி பிரித்து எழுதலாம்? இது டைரெக்டாக நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் இது மாதிரி பிரித்து எழுத கிடைப்பது அப்படின்றதுல பார்க்கும்போது நீங்கள் ஆப்ஷனில் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷினை பிரித்து பாருங்கள், அதை வந்து புணர்ச்சி விதிப்படி நீங்கள் அதை போட்டு பாருங்கள், எது வருதுன்னு பார்க்கலாம். மூச்சு கூட்டல் அடக்கி, இந்த சு அப்படின்றது எப்படி பிரிக்கலாம்? இச்சு கூட்டல் உ அப்படின்னு பிரிக்கலாமா? சு அதில் உயிர்வாரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் விதிப்படி ஊ போயிடும். இந்த இதில் இச்சு இருக்கா, இப்போ இந்த இச்சு மூச்சு மூ இச் அப்படியே இருக்கும். இச்சு கூட்டல் உ சு அப்படின்றது போயிடுமா? கூட்டல் அடக்கி, அடக்கின்னு போட்டுருவோமா? இப்போ என்ன ஆகும்? இச்சு கூட்டல் ஆ சா மூச்சடக்கி அப்படின்றது டைரக்டாக புணர்ந்திருக்கான். அடுத்த கொஷின் பாருங்க. செம்பயிர், இதை வந்து எப்படி பிரித்து எழுதணும்னா செம்மை கூட்டல் பயிர் செம்பயிர், ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுடும், டைரக்டாக செம்பயிர். ஏன்னா இந்த இடத்துல வந்து பான்ற உயிர்மை எழுத்து தான் இருக்குது, நமக்கு உயிர் எழுத்து இல்லை, அதனால டைரக்டாக அப்படியே புணர்ந்துடுறோம். அதையும் ஞாபகம் வச்சுங்க. ஏன் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு விதி யூஸ் பண்ணுறோம், இந்த இடத்துல ஏன் யூஸ் பண்ணலை, இம்மு கூட்டல் ஏன் பண்ணலை அப்படின்னா இந்த இடத்துல உயிர்மை எழுத்து இருக்குது, அதனால நம்ம பண்ணலை. ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்க்கலாம்.
அடுத்த கொஷின் என்ன எழுதுனா பிரித்து எழுது. இவ்வளோ நாள் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகன்னு கொஷின் கேட்டு நமக்கு ஒரு கொஷின் கொடுத்து பண்ணாங்க. ஆனால் டேரெக்டாக இந் இந்த ஒரு எக்ஸாமில் என்ன பண்ணியிருக்காங்க, பிரித்து எழுதுகன்ற வார்த்தையே நீங்கள் பிரித்து எழுதுங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. எப்படி அதை பிரித்து எழுதணும்? பிரித்து கூட்டல் எழுதுக, பிரித்து எழுதுக. என்னம்மா கொஷினை கேட்டுருக்காங்க பாருங்க. அடுத்த ஒரு கொஷின் பேப்பரில் பார்க்கலாம். இது இப்போ குரூப் டூவில் நடந்த கொஷின் பேப்பரு. இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அதை பார்க்கலாம். வேணன்மை, இதை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தோன்னா வேல் கூட்ட நன்மை. ஏன் இந்த இடத்துல இந்த நா தானே இருக்குது, நம்ம ஏன் இந்த நாக்கு பதிலாக இல்லு போடுறோம்? வேன் கூட்டல் நன்மை அப்படின்னு தானே போடணும், இன்னு தானே போடணும், ஏன் இல்லு போடுறோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு விதி வருது. இது வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் இந்த விதிகளை பற்றி கொடுத்துருப்பாங்க. நான் புணர்ச்சி விதிகளில் ஓல்டு புக்லேயும் ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு கிளாஸும் எடுத்திருக்கேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக புரியும். வேநன்மை இது எப்படி புணரும்னா வேல் கூட்ட நன்மை. இந்த இடத்துல இல்லுன்னு வரணும், இந்த இல்லு வரணும், இந்த இடத்துல நான்ற எழுத்து வரணும். அந்த நா இல்லு நா அந்த எழுத்து வந்தால் அந்த இடத்துல என்ன அப்படின்ற எழுத்தை நம்ம யூஸ் பண்ணணும். இந்த இல்லு வந்து இந்த இந்த நா வந்தா, இந்த ரெண்டு இல்லு வந்து நா வந்தா, ஏன்னா நிலைமொழியில இல்லு வந்து வருமொழியில முதல் எழுத்து நா வந்தா அந்த இடத்துல ரெண்டு சுழி நாவும், நிலைமொழியோட இறுதி எழுத்து இல்லுன்னு வந்து வருமொழியோட முதல் எழுத்து நான் வந்தால் இந்த மூணு சுழி நா யூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து நான் விதிகள் வந்து அந்த லெசனில் தெளிவாக நடத்தியிருப்பேன். அப்போ வேல் கூட்டல் நன்மை இந்த மாதிரி வந்தால் அந்த இடத்துல இல்லு நான் இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு இந்த இடத்துல நான்ற எழுத்தை யூஸ் பண்ணணும். அடுத்த கொஷின் பார்க்கலாம். அது கூட்டல் அன்று, அது ஒன்று. இது எனக்கே ஒரு டவுட் தான். அதான்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு இது கரெக்டாக தெரியல, ஆனால் ஆன்சர் கீழே இதுதான் கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு என்னன்னு தோணுதுன்னா அதுல இத்து கூட்டல் ஊ, இத்து கூட்டல் ஊ, அப்போ உயிர்வாரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் விதிப்படி ஊ போயிடும். இத்து கூட்டல் ஆ தா அப்படின்னு அது வன் உயிர்வாரின் முக்குரல் மெய்விட்டு ஓடுமா? அந்த விதி கிடையாது. ஈ எவ்வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் அந்த விதிப்படி அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன். ஆனால் இதில் கொடுத்துருக்காங்க, வேறு ஏதோ கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம இ இ ஐ எவ்வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும், ஏனையனா இத்து கூட்டல் ஊ, இந்த இடத்துல இ இ ஐ வரல, ஊன்னு தான் வந்திருக்கு. அப்போ இத் இந்த இடத்துல ஊ வந்தால் என்ன பண்ணணும்னா வான்ற எழுத்தை யூஸ் பண்ணணும். இ இ ஐ வந்தால் யா யூஸ் பண்ணணும், மற்றதெல்லாம் வந்தால் வா யூஸ் பண்ணணும். ஏன்ற எழு ஏ அப்படின்ற எழுத்து வந்ததுன்னா அந்த இடத்துல மட்டும் யாவும் வரலாம் வாவும் வரலாம், இந்த ரெண்டு எழுத்தும் யூஸ் பண்ணலாம். அந்த விதிப்படி அது ஒன்று. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ அது ஒன்று.
ஆனால் ஆன்சர் கீ தப்பாக கொடுத்துருக்காங்க, அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஷின் இது இது வராது, கன்ஃபார்ம் வராது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஸ்கூல் புக்கில் புணர்ச்சி விதிகள், புணர்ச்சி அதை பற்றி பா படித்த வரைக்கும் அதான்று அப்படின்ற வரது எனக்கு தெரியல. ஆனால் அதுக்கான பதில் கரெக்டாக அது ஒன்று தான் வரணும். ஏன்னா அந்த விதி புணர்ச்சி விதிப்படி இதுதான் அது ஒன்று தான் வருது. அடுத்து உள் குட்டல் மனம், இது எப்படி பிரிக்கணும்? இந்த இடத்துல வந்து உள் உள் குட்டல் மனம் உன்மனம் அப்படின்னு தான் பிரியணும். நல்லா வச்சுக்கோங்க. இல்லு வந்திருக்கா, இல்லுன்ற இடத்த வந்தால் அந்த இடத்துல என்னவாகும்னா புணரும்போது உன் மனம் அப்படின்றதா புணரும். அடுத்த கொஷின் பேப்பர் பாருங்க. தெம்மாங்கு, தெம்மாங்கு இது எப்படி புணர்ந்திருக்குன்னா தேன் கூட்டல் பாங்கு தெம்மாங்கு அப்படின்னு புணர்ந்திருக்கு. இது எப்படி தெம் கூட்டல் மாங்கு அப்படின்னு வந்து கூட பரவாயில்ல, தெம் தேன் கூட்டல் பாங்கு அப்படின்னு வந்திருக்கு. எப்படின்னா தெம்மாங்கு எப்படி பிரிக்கணும்னா தேன் கூட்டல் பாங்கு அப்படின்னு பிரிச்சிருக்காங்களா? என்ன பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட்டு இன்னுன்ற எழுத்து என்னவாகணும் கெட்டு இந்த இது வந்து இணையவும் அப்படின்ற ஒரு விதிப்படி இம்மா மாறும். தேன்றது ஏய் எனக்கும் இதுவும் எனக்கு இந்த கொஷின் டவுட்டாக இருக்குது, நான் இதை பார்த்துட்டு சொல்கிறேன். அடுத்த கொஷின் பார்க்கலாம். அடுத்த கொஷின் பாருங்க. அஞ்சி லோதி, இது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அஞ்சி லோதி இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த கொஷின் பேப்பரு. ஊன் புதிய விழா, அது இதையும் நீங்கள் உச்சரித்து பார்த்தா ஒரு சில பிரித்து எழுதுக இந்த மாதிரி பெருசாக கொடுக்குறதுல உச்சரித்து பார்த்து தான் நம்ம பண்ணணும். நீங்கள் உச்சரித்து பார்த்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த புணர்ச்சி விதிகளை பற்றி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்து எந்த வருஷம் கொஷின் பேப்பர்னா என்று ரூல், இது வந்து தெரியும். உயிர் வாரி நுக்குரல் மெய்விட்டு ஓடும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புபடி என்று ரூல். அடுத்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இது ரெண்டும் ஸ்கூல் புக்லேருந்து தான் வந்திருக்கும். சிக்ஸ்த்து புக்கில் செவன்த்து புக்கில் இருக்க கொஷின்ஸ் தான். இடம் ப்ளஸ் எங்கும், காடு கூட்டல் ஆறு காட்டாறு. இதோட இது எந்த வருஷம் கொஷின் பேப்பர்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாங்க இருந்தால். பெருங்கடல்னா பெருமை கூட்டல் கடல் பெருங்கடல், ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுடும். அடுத்து இக்குன்ற எழுத்தோட இணை எழுத்தான இங்குன்ற எழுத்து சேர்ந்துரும். அடுத்து இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. அப்போ பூ எப்படி பிரிக்கலாம், இப்பு கூட்டல் உ அப்படின்னு பிரிப்போமா? உயிர்வாரி நுக்குரல் மெய்விட்டு விடும், இப்பு கூட்டல் உ இன்புருகு அப்படின்னு புணரும். பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை, உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புபடி இல்லு கூட்டல் உ லு அப்படின்னு புணர்ந்திருக்கும். இதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் முடிஞ்சிருச்சு. நீங்களே பார்த்தீங்க எல்லாமே வந்து சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க. எல்லாம் ஸ்கூல் புக்கில் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இருக்க புணர்ச்சி புணர்ச்சி விதிகள் பற்றி நம்ம தெளிவாக படிச்சுட்டோம்னா நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ரொம்ப ஈஸி. அதிலிருந்து கண்டிப்பாக ரெண்டு மார்க் கேட்குறாங்க. ரெண்டு question or three two or three question கூட கேட்குறாங்க. ஏன்னா குரூப் ஃபோரில் தான் த்ரீ கொஷின் கேட்டிருந்தாங்க. இப்போ குரூப் டூலேயும் கேட்டிருந்தாங்க, மூணு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம புணர்ச்சினா என்ன, புணர்ச்சி விதிகள் அப்படின்றதுல தெளிவாக இருந்தால் இதில் ரெண்டு மார்க் இல்லை மூணு மார்க் கன்ஃபார்ம் எடுத்துடலாம். நம்ம இதுக்கான புணர்ச்சினா என்ன, புணர்ச்சி விதிகள்னா என்னன்றதை நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருப்போம். அதை ம பார்க்க இதை அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. புணர்ச்சினா என்ன அப்படின்றத தெளிவாக பார்த்துட்டிங்கன்னா இந்த கொஷின் இதிலிருந்து ரெண்டு மார்க் கன்ஃபார்ம். Thank you.